இந்த பச்சை லேஸ் இருக்கும்ல, அதுல ஒரு அஞ்சு பாக்கெட்டு. கப்பு வாங்க மறந்துடாதயா. நேத்து ஆமா, நேத்து மாதிரி எல்லாம் வாட்டர் can எடுத்து குடிச்சிட்டு இருக்க முடியாது, ரொம்ப அசிங்கமா இருக்கும். ஏ கொஞ்சம் வேகமா வந்துறியா, கை நடுக்க என்னால தாங்க முடியல. வரமா இண்டிமெண்ட் வாங்க மறந்துடாத.
வாங்கிடலாம் வாங்கி இண்டிமெண்ட்.
ஆ, இண்டிமெண்ட் ஒரு பாக்கெட்டு.
பாத்தியலா உங்க மருமையின் லட்சணம்.
மாப்பிள
மாமா சொல்லுங்க மாமா.
ம்.
வேகமா ஆட்டோ சொல்லுங்க கொஞ்சம்.
என்ன என்னாச்சு மாமா?
வாங்க மாப்பிள்ள.
A few moments later.
என்ன மாமா அவசரமா கூப்பிட்டு இருந்தியா?
நீங்க சொன்ன ஃப்ரெண்டு இவர் தானே?
அவரே தான்.
ஆமா மாமா, இவர் தான் நான் சொன்ன ஃப்ரெண்டு. பேசிக்கிட்டு இருந்தீங்களா? பேசினியா மாப்பிள்ள மாமாட்ட?
நீங்க ரெண்டு பேரும் பேசுனா நாங்க கேட்டேன். நல்லவர் வல்லவர்னு சொன்னீங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு எந்த கெட்ட வழக்கம் இல்லைன்னு சொன்னீங்க.
ம். ம்.
இப்பதானே தெரியுது உங்க வண்டவாளம். உங்க பேச்சை கேட்டு என் ரெண்டாவது பொண்ணு கட்டி கொடுத்துருந்தா நல்லா விளங்கி இருக்கு.
ஐயோ ஐயோ போச்சே.
என் கொழுந்தியாவோ உனக்கு தான் கட்டி கொடுக்க சொல்லி அவர்கிட்ட பேசியிருந்தேன்.
அம்மா உன் புருஷன் உனக்கு வேணாம், பொட்டி பிடிக்க நடத்தி நம்ம வீட்டுக்கு வந்துரு.
வேணாம் வந்துரு.
அப்பா வந்து உனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறேன்.
முடிஞ்சு சொல்லி
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நல்லா பண்ணிட்டேன்.